அதிக விளம்பரம் செய்து கொள்ளாமல் சிலருக்கு நல்லவைகளை செய்து வருபவர். திருக்குறள் முதற்கொண்டு மனப்பாடம் செய்து பேசும் தமிழ் ஆர்வம் மிக்கவர். தன்னை எப்போதும் ஃபிட்டாக வைத்துக் கொள்ளும் ஸ்போர்ட்ஸ் விமன். சமூகத்தை பற்றி நிறைய கவலை கொள்ளும் சமூக அக்கறை கொண்ட நடிகை கோமல் சர்மா அவர்களை அன்போடு பேச.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த iravin vizhikal படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ, அவங்களோட இயக் இயக்குனர், அவங்க தயாரிப்பாளர் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்தை வந்து வந்த உடனே சொன்னாங்க. ஆஹ் பெண்கள் பற்றி, அவங்களோட சுதந்திரத்தை பற்றி அவங்க பேசினாங்க சொல்லிட்டு. பட் உண்மையான சுதந்திரம் என்னது ஆக்சுவலி? ஸோ உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாமே சுதந்திரமாக பேசுதான் அது உண்மையான சுதந்திரம். நான் அது வந்து நம்புகிறேன். ஸோ இந்த படத்தை வழியாக நான் பேச வந்தது இப்போ இருக்க ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து நான் பேச போகிறேன். ஸோ இந்த இந்த விஷயம் நான் பேசுறது நம்மள இளைஞர்களுக்காக தான். ஸோ என்னோட உயிருக்கு மேலே இருக்கிற இளைஞர்கள் அவர்களே, உங்ககிட்ட நான் பேச வந்தது வந்து உங்கள் கண்களில் பார்க்குறது நான் இன்று மட்டும் இல்லை, உங்கள் கண்களை பார்க்குறது என் நாடோட எதிர்காலமே உங்கள் கண்களில் நான் பார்த்து கொள்கிறேன். உங்கள் இதயத்தில் இருக்கிற தீ வந்து நம்ம ஊரை மட்டும் வந்து வெளிச்சம் கொடுக்க வேண்டாம், இந்த உலகத்தை ஒரு வழிகாட்டியாக மாறணும். அதுதான் நீங்கள் இருக்கணும். அண்ட் நீங்கள் இந்த உலகத்தோட வர வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் எல்லா புரட்சிக்கு வந்து தோளுக்கு தோள் நின்று இருக்காங்க. இப்போ நீங்கள் மகாத்மா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே நின்னவங்க தோளுக்கு தோள் நம்ம கலை நம்ம இளைஞர்கள் தான். அண்ட் நீங்கள் இந்தியாவோட சுதந்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாங்கி கொடுத்ததே வந்து இளைஞர்கள் தான். விண்வெளி கனவை வந்து கம்ப்ளீட் பண்ணதே வந்து நம்ம இளைஞர்கள் தான். ஆனால் இன்னைக்கு அவங்களோட போர்க்களமே வந்து வேற. அவங்க ஆயுதம் வந்து துப்பாக்கியும் வாள் மட்டும் இல்லை, அவங்க ஆயுதம் வந்து ஒரு போஸ்ட்டு, ஒரு ட்வீட்டு, ஒரு ரீல்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட்டும் இல்லை ஒரு போ ஒரு ஒரு கமெண்ட்டும் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது நீங்கள் எந்த எந்த நாட்டையும் எந்த அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து கேள்வி வந்து கேட்க முடியும், எந்த காயத்தை வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியும், எந்த ஒரு you know ரொம்ப இஷ்யூஸை வந்து நீங்கள் வந்து பேச முடியும். ஸோ உங்களோட ஆயுதம் வந்து ரொம்ப வலுவான ஆயுதம், அது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க உங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்.
அப்புறம் நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்களே, எங்கள் என்னோட நண்பர்கள் எல்லாருமே, நீங்கள் அது வந்து ஒரு சாதாரண ஸ்க்ரீன் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒளி காட்டி, அது ஒரு வழிகாட்டி. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் உலகத்தையே வந்து அழிக்க முடியும், இல்லைன்னா இந்த உலகத்துக்கே நீங்கள் ஒரு வ வழியை வந்து காட்ட முடியும். ஸோ இந்த ஸ்க்ரீனை வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு புரட்சி. ஸ்க்ரீன் மட்டும் இல்லை உங்கள் கையில் இருக்கிறது. ஸோ என்னோட இளைஞர்கள், என்னோட நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சாதாரணமாக ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. நண்பர்களே, நீங்கள் வந்து ஜஸ்ட் சிம் சிம்பிளி ஒரு லைக்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் அழிச்சிடாதீங்க. உங்களோட குரல் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு நாட்டுக்காக பயன்படுத்துங்க, ஒரு காட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க, ஒரு ஒரு குரல் இல்லாத குழந்தைங்களுக்காக ஒரு குரலாக மாறுங்க, ஒரு ரொம்பவே ஏழையான இருக்க தாய்மார்களுக்கு ஒரு குரலாக மாறுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கிற நதிகளுக்கு அது வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருங்க. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேஷன் மட்டும்தான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸா? இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் கருத்து, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் குரல், இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு காட்டுற கருணை. நீங்கள் எப்படி கருணை வந்து காட்ட முடியுது? நீங்கள் மற்ற மனிதர் மேலே வச்சிட்டு இருக்கிற நேசமும் அவங்க மேலே வச்சிட்டு இருக்க உறவு தான் உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு. சும்மா இது நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குற இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் கிடையாது. அப்படி போயிட்டு நீங்கள் மற்றவங்க லைஃப்பை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அந்த சோஷியல் மீடியா வச்சுட்டு ஒரு வெறுப்பு வந்து காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும், அது வளரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நம்பிக்கை காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் ஆயிரம் வாட்டி வந்து வளரும். அதே மாதிரி துணிச்சல் காமிச்சிங்கன்னா அது ஆயிரம் வாட்டி மடங்கா போயிட்டு மற்றவங்களுக்கு உதவியா இருக்கும். அது யாராலையும் வந்து நீங்க நிப்பாட்ட முடியாது. ஸோ உங்களோட நாட்டோட you know எதிர்காலம் வந்து பாராளுமன்றமோ இல்லை ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து டிசைட் பண்ணலை, அவங்க வந்து தீர்மானிக்கலை. அது எல்லாம் உங்க இளைஞர் கைகளில் தான் இருக்கு. உங்க கையில வச்சிட்டு இருக்கிற ஃபோனும் சோஷியல் மீடியால தான் இருக்கு. ஸோ யாருமே இங்க வந்து நாட்டோட ஃபேட்டை வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ நாளை வந்து நம்ம எல்லாருமே ஒரு உலக உலகம் வந்து திரும்பி பார்க்கும்போது எப்படி பார்க்க போறாங்கன்னா, தமிழ்நாடுல இருக்க இளைஞர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி இந்தியாவோட தலையெழுத்தை வந்து மாத்திருக்காங்க. அப்படிதான் இந்த சோஷியல் மீடியாவை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸோ ஒரு நல்ல குரலை வந்து சோஷியல் மீடியால நல்ல குரலா வந்து மாத்துங்க சோஷியல் மீடியாவில். அண்ட் நீங்க வந்து ஒரு நல்ல உதாரணமா இருங்க. உங்க கமெண்ட்ஸை வந்து கரெக்டா நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து வழி வழி மட்டும் நீங்கள் காமிக்கல, வர ஜென்ரேஷன்ஸ்க்கும் நீங்கள் வழி காட்டியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ப படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் பெருசாக வெற்றி படட்டும். Thank you John sir for giving me this opportunity.
Thank you ma'am. அடுத்தபடியாக நம்மை நாமே புரிந்து கொண்டு தன் இணையையும் சரியாக புரிந்து கொண்டு நடப்பதுவே கணவன் மனைவியாக சிறந்த வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். தன்னையும் புரிந்து கொண்டு தன் இணையையும் புரிந்து கொண்டு இனிப்பான பயணத்தை மேற்கொள்பவர் நடிகை நமிதாவின் இணையர், நல்ல நடிகர், நல்ல உழைப்பாளி திரு வீரா அவர்களை iravin vizhikal படக்குழுவினரை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இந்த படம் எடுத்த ப்ரொடியூசர் மகேந்திரன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நான் எப்பவுமே ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பேசுவேன். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் ஒரு படம் வரும். ஸோ ப்ரொடியூசர் அப்படின்ற ஒருத்தர்னால தான் நூறு பேருக்கு வேலை கிடைக்கும், பத்தாயிரம் பேர் வந்து படம் பார்க்கலாம், பத்து லட்சம் பேர் படம் பார்க்கல பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். So congratulations. அடுத்து வந்து இயக்குனர், டைரக்டர் இல்லாமல் எந்த படமும் வெளியில் வரப்போகிறது கிடையாது. ஸோ உதயகுமார் சார் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் ஒரு ப்ராப்ளம், எஸ்பெஷல்லி அது நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து almost six months or more than maybe மைண்டில் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்த தாட்டே இதுதான். நான் தமிழ் கிடையாது. I am born brought up in Andhra, but due to love of Tamil Nadu and Tamil culture I shifted over here. ஆனால் அந்த டைமில் நான் என்ன யோசிச்சிருந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து என்ன இருந்ததுன்னா, இங்கே மட்டும்தான் ரொம்ப அன்பா அண்ணா அன்னு கூப்பிடுவாங்க. இது வந்து இப்போ இல்லை, ரொம்ப பாஸ்ட்லேருந்து இருந்த கல்ச்சர். அப்போ Telugu industry separate, Tamil industry separate கிடையாது. அது ஒரு பாசத்தோட அண்ணா, அக்கா அண்ணான்றது வந்து ரொம்ப பாசமாக இருந்தது. அதோட வேல்யூ, அதோட அதோட டெப்த் ஆஃப் ஆரிஜின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தா எல்லாம் ப்ரோவாக மாறிச்சு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் வந்து கல்ச்சர் அண்ட் சினிமா வந்து ஒரு பாட்டாக இருந்தது. ஒரு உலக சினிமாவே பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து we are lagging. அதுக்கு ரீசன் யாருன்னு பார்த்தா நம்ம தான். ஏன்னா ஒரு சினிமாக்கு நான் தயாரிப்பாளராக இருக்கலாம், ரெண்டாவது சினிமாக்கு நானும் ஒரு ஆடியன் தான். ஸோ ஒரு ஆடியன்ஸ் மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு புரியல. ஆக்சுவலி உதயகுமார் சார் மென்ஷன் பண்ணி போன மாதிரி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஓகே, புஷ்பா மாதிரி மூவிஸ் வந்தால் தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்களா, இல்லை பாகுபலி மாதிரி வந்தால் தான் பார்ப்பாங்களா அப்படின்ட்டு.
ஆனால் அதர் ஸ்டேட்ஸில், அதர் ரெலி எல்லா லாங்குவேஜஸில் எல்லா மூவிஸுக்கும் ஓரளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக போயிட்டுருக்கு. ஈவன் முன்ன ஒரு லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப சின்ன படங்கள் தான் தெலுங்குல ரிலீஸ் ஆகிருக்கு, பயங்கர ஹிட்டு. ஆனால் இங்கே வந்து அந்த அந்த சென்ஸ் ஆஃப் அக்செப்டன்ஸே வந்து இல்லாமல் போகுது. அது வந்து நாங்கள் சரியாக எடுக்கலையா, இல்லை நாங்கள் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணலையா என்னன்றது அந்த கொஷின் மார்க்குக்கு வந்து நீங்கள் தெளிவாக பதில் சொல்லுங்கள். ஏன்னா நவ் நம்மக்கிட்ட ஒரு மீடியம் இருக்குது, கம்யூனிகேஷன். முன்னாடி மாதிரி ஒரு மீடியம் இல்லாமல் இல்லை. ஸோ ஏன்னா இந்த டீம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு பேஷனேட்டான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி, ஏன்னா ஒரு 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 ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்ஸில் போய் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க். நாங்கள் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அங்கே cast and crew, technical, camera, equipments எல்லாம் மூவ் பண்ணி இடத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். So I I pledge all the audience of Tamil cinema, do come to theatres. வாங்க, பாருங்க, கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட அன்பு, உங்களோட சப்போர்ட் கொடுத்தாதான் அடுத்த வந்து நம்மளால் வந்து அடுத்த ஜென்ரேஷனெல்லாம் அப்கமிங் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லா எல்லாருனாலையும் வந்து ஒரு வெற்றி படமான படங்கள் கொண்டு வர முடியும். So I wish all the best to this entire team, cast, editors, technicians, cameramans. All the best. Wishing you good luck. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக
சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. எங்கள் அண்ணன் பேரரசு அண்ணன் மேலே இருக்காங்க. நான் எதுவும் இதில் பேரை மறந்துட்டேன். அண்ணன் வந்து எங்கள் ஊருக்காரு, அண்ணன் படத்தில் நடிச்சிருக்கேன். இன்னைக்கு விஜய் சார் இந்த லெவலுக்கு போகிறதுக்கு காரணமே அண்ணன் தான், பேரரசு தான். அது வந்து திருப்பாச்சி படம் பார்த்துருப்பீங்க, சிவகாசி படம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். போகணுன்னு வந்துச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் Bose Venkat, டைரக்டர் களஞ்சியம் சார், அவர் படத்தில் ஒரு படத்தில் நடித்தேன். நடிக்க போனேன், லொக்கேஷனில் இருந்தேன். மணிவண்ணன் சார், நானும் இன்னொருத்தர் காம்பினேஷனு. ரொம்ப நல்ல மனுஷர், நடிக்க வைக்கலை. இருந்தாலும் அவர் ரொம்ப நல்ல மனுஷர், அதனால் நடிக்கலை, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என் காது மட்டும் நடிச்சிருக்கோம் அதில். அது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் மன்னிச்சுங்க, ஜாம்பானுங்களை சொல்லாமல் போனதுக்கு மன்னிச்சுங்க. நன்றி.
அடுத்தபடியாக தனது யதார்த்தமான நடிப்பால் தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் தனித்துவமான இடம் பிடித்த நடிகர், வெள்ளித்திரை முதல் சின்னத்திரை வரை தனது திறமையால் தடம் பதித்த நடிகர் Bose Venkat அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை, மீடியா, என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். iravin vizhikal ஒரு பூமி விழிகள் மாதிரி பெரிய வெற்றி அடையணும். பெரிய சந்தோஷம். மகேந்திரன் ப்ரொடியூசர் இப்போதான் வந்து சொன்னார், எங்கள் கட்சிக்காரரான் என்ன காலையிலேருந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு கூப்பிட்டாங்க. அப்பவே நினச்சேன் நான் இதுக்குள்ள ஏதோ உள்குத்து இருக்கே அப்படின்ட்டு. இங்கே வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தாதுன்ட்டு நேற்று தானே முந்தா நேற்று சாரி அந்த சண்டே அன்னைக்கு நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் ஓடி வந்து வரவேற்றாரு. நான் ஒரு யார் ஒரு நடிகர் சங்கத்தை வரவேற்கிறப்ப தான் டேரக்டரு சார் உங்களுக்காக தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு சார் இங்கே ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்குன்னுட்டு. வாழ்த்துக்கள் மகேந்திரன், ஹீரோவாக நடிச்சிருக்கீங்க. வில்லனாகவும் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை வில்லன் கூட பண்ணியிருக்கலாம், ஒன்றும் வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. கலைஞர் இல்லை நீங்கள். அண்ணா ஆர்வி என்ன டக்குன்னு கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க. அதில் அவர் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு போனார், சினிமா அப்படின்ட்டு ரிலீஸ் பற்றி. இப்போ ரிலீஸ் அப்படின்னு உடனே திமுக காரன் பக்கம் டக்குன்னு திரும்பிடுவாங்க. நானே பேசியிருக்கேன் நிறையா. ரிலீஸ்னோடனே ஏன் அந்த பக்கம் திரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின்ட்ட சொன்னாங்கன்னா ஏன் ஏடிஎம்கே பீரியடில் ரெட் ஜெயண்ட் படம் பண்ண இல்லையா, அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. உடனே இந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் பண்ணாத படங்களே ஆயிரம் தேட்டர் எட்நூறு தேட்டர்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரிய தான் தெரியும். பட் இந்த பக்கம் திரும்புவாங்க. பட் இது ஹேப்பன்ஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பட் அதுக்குள்ள ஒரு உண்மை ஒன்று இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்போவும் தான் வருது. நமக்கே அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது. சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது. இரநூத்தி ஐம்பத்தி மூணு தியேட்டர் ரிலீஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க. ஒரு ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு. ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை. அந்த பெயின் எனக்குமே இருக்கு. பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த நான் ஒன்றும் கேட்டேன், ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்க, இல்லை ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு ஷோஸ் கேளு கொடுங்கன்னு கேட்டேன். பட் கொடுக்க முடியல. அது ஒரு காலத்தில் படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இப்போ கொடுக்கறது இல்லை. பட் அவங்கள குறை சொல்கிற அதே சமயத்தில் ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிடியில் வந்துருமே, இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறி போச்சு. ஸோ நம்ம அதை அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்குது. Climbing right or wrong. Climb பண்ணுவோம், சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம். ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது தேட்டர் எங்களுக்கு வருவோம், அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம், அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போனால் ஸோ ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அது ஐம்பது நாளோ அறுபது நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும். அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட், அந்த டாப் டென்ல வந்து ஒன்று ரெண்டு மூணு நாள் சொல்றதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம்லாம் எடுக்கும். இப்போ அது இல்லையே. படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க. மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாராக இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது. நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே, அடுத்த நாள் காலையிலேயே தேட்டர் இல்லை, தூக்கிடுறாங்க. ஸோ இது பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர, இப்போ ப்ரொடக்ஷன் சைடில் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் விஷால் சார் பேசியிருந்தார், சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் இனிமேல் வராதிங்க அப்படின்னு. உடனே நான் தான் முதல் கண்டன குரல் கொடுத்தேன், நேரடியாகவும் போய் சந்தித்தேன், இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தேன். பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா, சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாரா இருங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அதை அவர் சொல்ல தெரியாமல் சொல்லிட்டார். அவரு உஷாரா இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது ராங் is wrong, அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் உண்மை என்னன்னா, சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு கேட்கறது ஒன்றே ஒன்று தான், இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷன் அட்டென்ஷனை ஆடியன்ஸ் கிட்ட கிரியேட் பண்ணும். முதல் கேள்வி அந்த producers and directors in between அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டியது, என்ன காரணத்துக்காக இவன் தியேட்டருக்கு வரணும், என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தியேட்டர்ஸ்க்கு அவன் வர்றதுக்கு. அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம அவன் வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளையுமே உருவாக்காம இருக்கிறது யார் மேல mistake? Even me, even you, even anybody, யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ். ஸோ இனி வர்ற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தா தான் வருவான். இது இதுதான் காரணம். இப்ப சொல்லுவாங்க கேஸ்ட் வச்சு படம் எடுக்கிறாங்க, மேபி காரணமா இருக்கலாம். அவங்க மட்டும் வந்து படம் பார்த்ததுக்கு காசா மாறுறதா நினைக்கலாம். மேபி அவங்களுக்கு மட்டுமான ப்ரீச்சிங்கா இருக்கலாம். மேபி அவங்களுக்கான முன்னேற்றமா இருக்கலாம். மேபி அவங்க ரொம்ப நாள் அடிபட்டதற்கான மருந்தா இருக்கலாம். எனி திங் ஹேப்பன், பட் அந்த படத்துக்கு கூட்டம் கூடுது இல்லை, காசா மாறுது இல்லை. ஸோ இப்போ production and direction in between, இந்த இன்பிட்வீன் அது காசா மாறுறதுக்கும் தியேட்டர்ல படம் ஓடுறதுக்கான ரீசன் நான் சொல்றது ஒரு ரீசன் ஸ்டார்ஸ். அது வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, it's a reason. Stars வந்து கம்ப்ளீட்லி ரீசன். அவங்க வர்றது ஈவன் இப்போ விமல் சார் வச்சு நான் படம் பண்ணும்போது ஒரு முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் வந்து தியேட்டர்ல முக்கால்வாசி ஆடியன்ஸ் உட்கார்ந்தது. நாட்டு அது போஸ் வெங்கட்டுக்கு வரல, அந்த இசையமைப்பாளருக்கு வரல, ப்ரொடக்ஷன் எடிட்டர் யாருக்குமே வரல, விமல் சாருக்கு தான் வந்தாங்க. ஏன்னா அவர் களவாணியிலிருந்து அவர் ஒரு ஆடியன்ஸை சம்பாதிச்சு இருந்தார், அதுக்காக வந்திருந்தார். ஸோ இப்போ ஹீரோஸ் கொடுக்குற சினிமா என்பது வேறு. ஸோ சினிமா எடுக்க வர்றவங்க ஈவன் இப்போ இந்த படத்துல எனக்கு இதையும் சேர்த்து சொல்லிடணும். கூடுதலா இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருந்த காரணங்கள்ல இந்த படத்துல ஒண்ணு இருக்கு, பேய் படம், இந்த மாதிரியான த்ரில்லர்ஸ் அண்ட் கொஞ்சம் செக்ஸ் கலந்த படங்கள், சாமி படம், இது யார் நடிச்சாலும் ஓடிடணும் ஒரு கிராமர் இருக்கு.
ஸோ நீங்கள் இந்த கிராமரில் தப்பிச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் வந்துடும். நீங்கள் அதில் ஹீரோ யாரு வில்லன் யாருன்னு கூட பெருசாக பார்க்க மாட்டாங்க. வியாபாரிகள் வந்து கேட்க போகும்போதே அதான் கேட்குறாங்க, எத்தனை சாங் இருக்கு, அஞ்சு சாங் இருக்கா, ரெண்டு ஃபைட் இருக்கா, இது என்ன காரணம், என்ன ஜானர் படம், த்ரில்லர். இப்போ த்ரில்லர்னா உள்ள எல்லாம் என்னன்னு போய் நோண்டி பார்க்கறது இல்லை. அதுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் இருக்கிறதா நினைக்கிறாங்க. என்னன்னா நமக்கு தெரியும் இது என்ன படம்னுட்டு, ஹிந்தியில தெரியாது, அங்கேயே ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு அந்த படத்தை வித்துருவாங்க. கர்நாடகாவில் தெரியாது, ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான மொழிகள்லாம் அது விற்கிறாங்க. விற்கும் போது ஒரு இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா ஒரு பேசிக் பிசினஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்படி ஏதோ ஒன்னாச்சும் வரும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பிள்ளைங்க வந்து வீட்டுல படம் வரையும். ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தனை படம் வரைஞ்சா அப்படியே அச்சு அசலா வரைவான், ஊரே சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கீங்க, அது உண்மை. ஆனா வீட்டுல ஒரு குழந்தை தப்பு தப்பா கிறுக்கும், அப்ப அம்மா சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கேன்னு. அந்த மாதிரி நமக்கு நாமே படம் எடுத்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம சொல்லிக்கிறோமே தவிர ஊர் சொல்லணும் அது நல்லா இருக்குன்னு. அப்பதான் அந்த படம் ஓடும். அப்புறம் நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் படம் எடுத்தேன் ஓடலைன்னா படம் நல்லா இருந்தா தான் ஓடும். இப்ப படம் நல்ல படம் என்பது வேறு, அது பல விருதுகளை எடுக்கும். ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அந்த மாதிரி நிறைய விருதுகளை எடுத்தது, அது திருப்தி தரும், அதுதான் தரும்னு எங்களுக்கு தெரியும். பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு. ஈவன் தியேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்க யார் மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம். எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட, சமீபத்தில் கூட நடந்துச்சு. ஒரு ஸ்டாரோட படம் வருது, உடனே அந்த சமயத்துல வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்குறதை நான் பார்த்தேன். அந்த தேட்டர்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது, சாரி பேப்பர்ஸ்ல வருது, ஒரு பத்து நாள் பப்ளிசிட்டி பண்றாங்க. ஆனா இல்ல அது பெரிய படம் வருது, ஏன் பின்வாங்குறீங்க? ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா? பெரிய படம் தான் தோக்குது. சின்ன படங்களை விட அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான். அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன் விட்டு கொடுக்குறீங்க? போராட வேண்டியதானே, படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓடின படம் லிஸ்டே நான் சொல்லுவேன், நீ அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாமே. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்கள பயந்துட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி நூத்தம்பது தியேட்டர், நூத்தம்பது தியேட்டர், நூறு தியேட்டர், ஹண்ட்ரட் ஷோஸ், நூறு இரநூறு ஷோஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது. They played, அவங்க நல்லா விளையாடுறாங்க. ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க. எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க? நான் ஏற்கனவே ஒரு ஆக்சுவலா இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து போய் பேசியிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில் எல்லாமே வந்துட்டு துணை முதல்வர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. டிக்கெட் நிர்ணயம்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, கவர்மெண்டே இதை போய் பண்ணலான்ட்டு. இதை நான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், முழு அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கு? பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இரண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் சொத்து தானே ஒரு திரைப்படம். பத்து கோடி இருந்தா பத்து கோடி ரூபாய் சொத்து தானே உங்க திரைப்படம். உங்க சொத்தை தூக்கி கொண்டு யார்ட்டையா கொடுப்பீங்களா? உங்க நிலத்தை யார்ட்டையா கொண்டு கொடுப்பீங்களா? யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா? உங்க வீட்டை யார் பேர்லயாவது எழுதி வைப்பீங்களா? படத்தை மட்டும் ஏன் இன்னொருத்தன் பேர்ல எழுதி வைக்கிறீங்க? என்ன பயம் உங்களுக்கு?
என்ன பயம்? படம் எடுக்கிற வரைக்கும் பத்து கோடி ரூபா போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு. தேட்டரை பிடிச்சி படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா? அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க. உள்ள பிசினஸை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பத்து கோடி, பதினஞ்சு கோடி, அஞ்சு கோடி, எட்டு கோடி, மூணு கோடி என்ன வேணா போடுங்க, வாங்க. ஒரு படம் எடுக்கிறாரா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க. ப்ரொடக்ஷன் பண்றாரா அவர் கூட ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணுங்க. டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க, அப்புறம் வாங்க சினிமாவுக்கு. அப்புறம் தோத்து போயிட்டேன் தோத்து போயிட்டேன்னு அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. கத்துக்கங்க. எனக்கு ஆசையா இருக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன், பண்ண போறேன், சீக்கிரமே பண்ணுவேன். தோக்குறேன்னா ஜெயிக்கிறேன்னா பண்ணணும். டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றுது கடைசியா. அதை யார்ட்டையாவது தூக்கி கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யாரோ கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. ஏன் கெஞ்சணும்? இனி வரும் காலங்கள்ல ப்ரொடக்ஷன் பண்றவங்க படத்தை எடுத்துட்டு நீங்களே ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் யாரு பின்னாடி ஓடுறீங்க? அப்புறம் திமுக பண்ணுச்சு, அதிமுக பண்ணுச்சு, அவர் யாரெல்லாம் இங்க பண்ணல. உங்க பயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறதெல்லாம் பூதம் மாதிரி இருக்கு. பயப்படாம படம் பண்ணுங்க, செய்யுங்க. இந்த திரைப்படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக தனது முதல் படத்திலேயே மாநில அரசின் சிறந்த கதையாசிரியர் விருதை பெற்றவர், தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கும் மதிப்பிற்குரிய இயக்குனர் திரு களஞ்சியம் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
iravin vizhikal திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் இந்த நிகழ்வுக்கு வந்தபோது இந்த படம் குறித்து சில குறிப்புகளை சொன்னார். அதாவது, இணையதளங்களால் இன்றைக்கு ஏற்படுகிற சீரழிவுகள் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற திரைப்படம் என்று சொன்னார். அந்த செய்தியை கேட்டவுடனேயே இந்த நிகழ்வில் பங்கேற்றதற்காக நான் மகிழ்வு அடைந்தேன். இந்த திரைப்படத்தினுடைய வெளிப்பாடுகள் எதுவும் அது போன்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தவில்லை. ஒரு ஹாரர் மூவி மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருந்தது. அது ஹாரர் மூவியாக இருந்தாலும் கூட அந்த திரைப்படம் சொல்லுகிற செய்தி என்பது இன்றைக்கு சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு ஒரு செய்தி குறித்த விழிப்புணர்வை இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதற்காக ஒரு படைப்பை உருவாக்கி இருக்கிறார் என்பது போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். பொதுவா வந்து திரைப்படங்களை பற்றி பேசுகிற போது அதனுடைய வெளியீடுகள் குறித்து கவலைப்பட்டார்கள். மதிப்புக்குரிய Bose Venkat அவர்கள் பேசுகிற போது திரைப்பட வெளியீடு என்று சொன்னாலே எங்களை திரும்பி பார்க்கிறார்கள் என்று வருத்தத்தோடு பேசினார். ஒரு நிறுவனம் ஒரு திரை திரை அரங்குகளில் தொடர்ச்சியாக தங்கள் நிறுவனம் வாங்குகிற திரைப்படங்களே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கிட்டா வேற யாரு அந்த எந்த திரையரங்கில் திரை திரைப்படங்களை வெளியிட முடியும்? அப்ப சின்ன திரைப்படங்கள் வருகிற திரைப்படங்களுக்கு திரையரங்குகள் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு, படையாண்ட மாவீரன் அப்படின்னு. படம் பார்த்தவர்கள் எல்லோருமே சொல்லுகிறார்கள், ரொம்ப நல்லா இருக்கு இந்த படம், வசனங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது, தமிழ் சமூகத்தினுடைய ஓர்மை பத்தி பேசுகிற ஒரு அருமையான திரைப்படம் அப்படின்னு படத்தை பார்த்தவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள். படம் எங்க ஓடுது? தமிழ்நாட்டுல நூன் ஷோ போகுது, செகண்ட் ஷோ போகுது, ஒரு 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 ஷோ, ஒரு ஒரு காட்சி தான் ஒரு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் போகுது. எந்த இடத்துல ஓடுதுன்னு ப்ரொடியூசருக்கே தெரியல, எந்த தேட்டர்ல இருக்கு, எந்த தேட்டர்ல எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். யார் ஒழுங்குபடுத்துவது? இங்க இருக்கக்கூடிய திரைப்பட துறையை ஒழுங்குபடுத்துவதற்காக இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்கள், திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்க எல்லாரும் தான் இந்த திரைப்பட துறையை வழிநடத்துவதற்காக இருக்கிறவர்கள். இவங்க எப்பவுமே கவலைப்படுவதில்லை. அதுக்கு என்ன காரணம்னா அரசியல். வருத்தப்பட்டுக்குவாங்க, இவங்க கோவப்பட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு பாருங்க. அதுதான் இன்றைக்கு தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மக்களால் பார்க்க முடியலைங்கிற சூழல் இருக்கு. போன் பண்ணி கேக்குறாங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, எங்க ஓடுது இந்த படம்? சென்னையில எங்க ஓடுது? சென்னையில ரோகிணியில காலை காட்சி. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது, அது ஒழுங்குபடுத்தப்பட்டு இருந்துச்சு. நான் முதல் படம் பண்ணும்போது நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல எல்லாம் ரஜினிகாந்த் படமா இருந்தாலும் சென்னையில அஞ்சு தேட்டர்ல தான் போகும். அது நான் முதல் படமா பண்ணாலும் அந்த படம் சென்னையில அஞ்சு தேட்டர்ல தான் போகும். தமிழ்நாடு முழுவதும் அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்னவா இருக்கு? ஒரே படம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற அத்தனை திரை அந்த ஸ்கிரீன்லயே ஒரே படமே போடுறாங்க. பெரிய நடிகர் படமா இருந்தாலும் அல்லது பெரிய நிறுவனம் தயாரிக்கிற படமா இருந்தாலும் அந்த படத்தை ஒரே காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற எல்லா ஸ்கிரீன்லயும் ஒரே படத்தை போடுறாங்க. அப்புறம் எப்படி மற்றவங்க சின்ன படங்கள் இது போன்ற திரைப்படங்கள் எப்படி வர முடியும்? உண்மையாகவே சமூக அக்கறையோடும் பொறுப்புணர்வோடும் மக்களை குறித்த சிந்தனையோடும் சிறிய திரைப்படங்கள் தான் எடுக்கப்படுது. சூப்பர் ஸ்டார்ஸ் நடிக்கிற திரைப்படங்களோ அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள் தயாரிக்கிற திரைப்படங்களோ கொஞ்சம் கூட சமூக அக்கறையற்ற திரைப்படங்களை தான் அவங்க எடுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா சமூக சீரழிவை உருவாக்குகிற திரைப்படங்களை தான் அவர்கள் உருவாக்குகிறார்கள். சிறிய திரைப்படங்கள் தான் அழகான கருத்தை, அற்புதமான கருத்தை முன்வைத்து இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இன்ஸ்டாகிராமின் மூலமாக எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா பெண்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எவ்வளவு சீரழிவுகளை இன்றைக்கு சந்திக்கிறாங்க. இந்த இணையதளங்களின் மூலமாக எவ்வளவு மர்டர்ஸ், எவ்வளவு கொலைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்கள் எந்த அளவுக்கு